நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம ரிஷப ராசி ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களை பற்றி பார்க்க போகிறோம். ரிஷப லக்னத்தில் கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதமுமே, ரோகிணி 1, 2, 3, 4ஆம் பாதமே, மிருகசீஷம் 1, 2, அப்போ 9 பாதங்கள் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் தான் இந்த ரிஷப ராசி. ரிஷப ராசியோட அதிபதினு பார்க்க போகும்போது சுக்கிரன். சுக்கிரன் பொதுவாக பார்க்கும்போது ஒரு பெண்மை, ஒரு பெண்களை குறிக்கக்கூடிய ஒரு கிரகங்கள். அதே மாதிரி சுகபோகங்களை குறிக்கக்கூடியவரும் இந்த சுக்கிரன் தான். அப்போ ஒரு மனிதனோட வாழ்க்கையில பணம், வருமானம், சுகம், போகம் இது எல்லாமே சுட்டி காட்டக்கூடிய சுக்கிரன் தான் இந்த ராசியோ லக்னமாக பிறந்தவங்களோட அதிபதி. அப்போ இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களோட மைண்ட்லேயுமே, ஏன்னா காலபுருஷனுக்கு இரண்டாம் வீடும் ஆக போறதுனால எப்பயுமே ஒரு மணி, ஒரு வருமானம், தன் குடும்பம், அதே மாதிரி பேச்சு, அழகான பேச்சு, இதை சார்ந்தே தான் இவங்களோட மனநிலை இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்போது ரிஷப் லக்னத்தில் பிறந்தவங்க எப்பயுமே ஒரு அழகான பேச்சு, தெளிவான பேச்சு, புத்திசாலித்தனமான பேச்சு, இந்த மாதிரி ஒரு ஹோப்ஃபுல்லாக இருந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்குள்ளேயும் அந்த ஃபேமிலி ஓரியன்டு, ஏன்னா ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்துகிட்டே தான் இருக்கும். தன்னுடைய குடும்பம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கிறதுனால தன்னோட வருமானத்தை இவரே உருவாக்கிக்குவார். ஜென்ரலாக இவங்ககிட்ட பார்க்கும்போது ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி, ஏன்னா வீட்டுக்கு யார் வந்தாலுமே இவங்க ஒரு அதிதிகளை வரும்போது எல்லாமே ஒரு நல்ல ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி மைண்டு இருந்துகிட்டே தான் இருக்கும். இது காலபுருஷனுக்கு இரண்டாம் பாகமாக இருக்கனால உணவு சம்மந்தமாகவுமே, ஏன்னா நாக்கு சுட்டி காட்டுறது புதன், வாய் சுட்டி காட்டுறதுமே சூரியனுங்கிறனால உணவு நல்லா ருசியாக, நல்லா சூடாக, நல்லா திருப்தியாக சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஜென்ரலாகவே இவங்க பார்க்கும்போது சுக்கிரனுங்கிறனால கலை உணர்வு, இப்போ மியூசிக்கு, அதே மாதிரி எனி எந்த விதத்தில் இருந்தாலும் ஒரு ஆர்ட்ஸ், எல்லா விதத்தில் கலை உணர்வு இவங்க உள்ளுக்குள்ளே ஒரு இன்னர் மைண்டில் இருந்துகிட்டே தான் இருக்கும். இவங்களும் அதில் ஈடுபடணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு இருந்துகிட்டே தான் இருக்கும். சரி, இது காலபுருஷனுக்கு ரெண்டாம் வீடுங்கிறனால பேச்சு. அப்போது மற்றவங்க கூட ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டான ஒரு பேச்சு இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்போ இந்த ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டான பேச்சுனால ஒரு ஆர்குமெண்ட் இருந்துகிட்டே தான் இருக்கும். ரெண்டாம் வீடான புதனும் பேச்சுக்குரிய காரகமாக இருக்கனால இந்த ஜாதகர் என்னைக்குமே யார்கிட்டையுமே பேசி தான் ஜெயிக்க பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருந்துகிட்டே தான் இருக்கும். சப்போஸ் சுக்கிரன் நல்ல பலமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இவங்கள யாராலுமே பேசி ஜெயிக்க முடியாது. இவங்க எப்பயுமே பூமி காரகத்தமாக இருக்கனால ஒரு ஸ்திரம், அதனால ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. ஒரு மணி மைண்டடாக இருந்தாலுமே இவங்க ரொம்ப ஹானஸ்டாக நேர்மையாக சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு இருந்துகிட்டே தான் இருக்கும்.
இந்த ரிஷபராசியோட சிம்பிள்னு பார்க்க போகும்போது காளமாடை குறிக்கும், இல்லை எருமை, இல்லை நந்தி, இந்த மாதிரி ஒரு 4 கால் இருக்கக்கூடிய ஒரு மிருகத்தை சுட்டி காட்டும். இந்த பசுமாடெல்லாம் கவனித்து பார்க்கும்போது எப்பயுமே அதுக்கு உணவு கிடைச்சாதுன்னா முதல்ல சாப்பிட்டுக்கும், அதுக்கப்புறமா பொறுமையாக சிந்திச்சு பொறுமையாக தான் சாப்பிடுவாங்க அதோட உணவு. அப்போ இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்க எல்லாருமே ரிஷப லக்னம் இல்லை ரிஷபராசி எப்பயுமே ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடந்தாச்சுன்னா அதுக்கு பிறகு லேட்டராக இவங்க அந்த நடந்த சம்பவங்கள் எல்லாமே மைண்டில் அசை போட்டுட்டு அதுக்கு இந்த மாதிரி முடிவு பண்ணலாம், இந்த மாதிரி டெசிஷன் பண்ணலாம், இந்த மாதிரி இருக்குன்னு அதை அசை போட்டு ரொம்ப ஆய்வு செஞ்சுட்டே இருப்பாங்க. அப்போ இவங்ககிட்டலாம் பேசும்போது ரொம்ப உஷாராக இருக்கணும். ஏன்னா அந்த பேச்சோட அர்த்தத்தை ரொம்ப லாவகமாக தெளிவாக எடுப்பாங்க. இவங்க கூட எப்பயுமே பேசி ஜெயிக்கலாம் அப்படிங்கிற ஒரு உணர்வு இருந்தாலும் தவிர்க்க வேண்டும். ஏன்னா அந்த நம்ம ஏதோ ஒரு வார்த்தை விட்டால் கூட அந்த பேச்சுக்கான அர்த்தங்கள் எல்லாமே பின்னாடி இவங்க ஆராய்ச்சி செஞ்சு இதுக்கு இந்த மாதிரி அர்த்தம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு இஷ்யூஸ் இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த ரிஷப் லக்னத்துக்கு 12ஆம் வீடு மேஷ லக்னம் காலபுருஷனோடது. ஸோ இவங்களோட பொறுத்தளவுக்கு இவங்களோட படுக்கை சுகங்கள்ங்கிறதும் மிக குறைவாக இருக்கும். இல்லைன்னா இவங்க எதிர்பார்த்த அளவுக்கு திருப்தியாக இருக்காது. எப்பயுமே அதில் ஒரு லேக் ஆஃப் ஹாப்பினஸ் இருந்துகிட்டே தான் இருக்கும். இவங்க ஜென்ரலாக இவங்களுக்கு 2ஆம் வீடு அப்படின்னு பார்க்கும்போது காற்று ராசியான புதன் வரும். அப்போ இவங்களோட பேச்சு, இவங்களோட குடும்பம் ரொம்ப ஆர்வமாக, ரொம்ப ஹாப்பியாக, நல்லா ஜாலியாக பேசணுங்கிற ஒரு எண்ணம் இவங்ககிட்ட இருந்துகிட்டே தான் இருக்கும். இது காற்று ராசி அப்படிங்கிறனாலையும் புதன் இந்த இடத்துல காரகம் படுறனாலையுமே இவங்களால எந்த ஒரு ரகசியத்தையுமே பாதுகாக்க இயலாது. அது இல்லாமல் இவங்களோட கம்யூனிகேஷனுமே ஒரு ரொம்ப யாதார்த்தமாக இருக்கும். அப்போ இவங்க எப்பயுமே ஒரு டிரான்ஸ்பரண்டாக ஓப்பனாக பேசுவாங்க. சப்போஸ் ஏதாவது ரகசியம் இருந்தாலும் இவங்களால அது பாதுகாக்கிறதுக்கு மிக கடினமே. ஏன்னா 2ஆம் வீடுங்கிறது புதன், புதன் காற்று ராசி வேற. அந்த இடத்துல அந்த குடும்ப விஷயங்களால இவங்களால பாதுகாக்க முடியாமல் எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். அதனால இவங்க இவங்களோட குடும்பத்தை பற்றி பேசும்போதோ இவங்களோட சீக்ரெட்ஸோ மிகவும் பாதுகாக்க வேண்டியது, கண்டிப்பாக பாதுகாக்கணும். இல்லைன்னா அதுவே இவங்களுக்கு ஒரு பிரச்சனையாக நிறைய இஷ்யூஸ் வந்துகிட்டே இருக்கும். இவங்களோட 3ஆம் வீடுங்கிறது கடகம்.
மூன்றாம் வீடு சகோதரங்களை குறிக்கும். அதே அந்த இடத்துல வந்துட்டு நம்ம சந்திரனோட ஆட்சி வீடு, அது இல்லாமல் குரு உச்சம் பெறும். அப்போ இவங்க வந்துட்டு சகோதரங்களுக்கு ரொம்ப உதவியாக இருப்பாங்க, ரொம்ப தாராள மனசாக இருக்கும். இதெல்லாம் ஜென்ரல். சப்போஸ் அந்த மூன்றாம் வீட்டில் கேது வந்து இருந்தாச்சுன்னா இவங்களால இவங்க சகோதரங்களுக்கு எதாவது பண்ணணும்னு நினச்சா கூட செய்ய இயலாது. நான் இப்போ எல்லாமே ஜென்ரலாக தான் சொல்லிட்டு இருக்கேன். அப்போ மூன்றாம் வீடுங்கிற சகோதர ஸ்தானத்தில் இவர் நல்லா யதார்த்தமாக பண்ணணும், நல்லா பொறுப்பை ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த ஜாதகருக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். மூன்றாம் வீட்டுக்குரிய சந்திரன் ரிஷபத்தில் உச்சம் பெறனால நல்ல இவங்களுக்குள்ள எண்ணங்கள், நிறைய எண்ணங்கள் வித்தியாசமாக, ஒரு ஹெல்பிங் மைண்டு, ஒரு மதர்லி கேர் யாருக்குமே எடுத்து பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மதர்லி கேர் இவங்க உள்ளுக்குள்ளே இருந்துகிட்டே தான் இருக்கும். இவங்களோட நான்காம் வீடுங்கிறது சிம்மம். சிம்மத்துக்கு அதிபதி சூரியன். ஜென்ரலாகவே பார்க்கும்போது சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் ஒத்து வராது. அப்போ இவங்களோட தாய் தான் இந்த ஜாதகருக்கு தந்தை ஸ்தானத்திலிருந்து இவரோட ஆசைகளெல்லாம் பூர்த்திகரிப்பாங்க. அப்போ தந்தை கூட ஒரு கருத்து வேறுபாடு இல்லையே, தந்தையை பிரிஞ்சு இருக்க வேண்டும், இல்லைன்னா தந்தையோட சொத்து பூர்வீகங்கள் எல்லாமே இந்த ஜாதகருக்கு அனுபவிக்க முடியாது. தந்தை இருக்கும்போது அனுபவிக்கலாம், தந்தைக்கு பிறகு அது இல்லாமல் போயிடும். இல்லை தந்தையோட சொத்து இந்த பூர்வீகருக்கு அவ்வளோ ஒத்து வராது. இவங்க அந்த இவரோட ஹாப்பினஸ், இவரோட மன நிகழ்ச்சிக்காகலாம் மன மகிழ்ச்சிக்காகலாம் பார்க்கும்போது ரொம்ப போராட வேண்டி வரும். அது ரொம்ப கடினமான உழைப்புக்கு பிறகு மட்டும்தான் இந்த ஜாதகருக்கு அது கிடைக்கும். ரிஷப் லக்னுக்கு ஐந்தாம் வீடுன்னு சொல்லும்போது கன்னி வீடு. கன்னி வீடுன்னு சொல்லும்போது குழந்தையை குறிக்கும் ஐந்தாம் பாகம். அது காலபுருஷனுக்கு ஆறாம் வீடுங்கிறனால குழந்தைகள் மூலமாக இந்த ஜாதகருக்கு ஏதோ ஒரு துக்கம், வருத்தம், குழந்தைகளுக்கு ஏதாச்சும் நோய் ஏதாச்சும் வரும், இல்லை நோய் தொந்தரவுகள், ஏதோ ஆர்குமெண்ட்ஸு, குழந்தைகள் சார்ந்து இந்த ஜாதகருக்கு இஷ்யூஸ் கொஞ்சம் இருந்துகிட்டே தான் இருக்கும். 2 கூரியனும் 5 கூரியனும் புதனாக இருக்கனால இந்த ஜாதகருக்கு காதல்ங்கிறது கொஞ்சம் அதிகமாக வந்து போகும். ஏன்னா ரெண்டுமே இரட்டைத்தன்மை பெற்ற கிரகங்கள். அப்போது இந்த ஜாதகருக்கு காதல்ங்கிறது வந்து போகும் தவிர அதில் ஜெயிக்க முடியாது. ஸோ ஒரு காதல்ங்கிறது இந்த ஜாதகர் அனுபவிக்கும் ஒரு மேபி லவ்ஸ் எல்லாம் நிறைய சென்டிமெண்ட்ஸாக போகும் தவிர காதலிச்ச பொண்ணை திருமணம் செய்கிறது மிக கடினமாக இருக்கும். ஆறுக்குரியங்கிறது துலா ராசி. இதே லக்னாதிபதியை தான் ஆறாம் வீடு. அப்போ ஆறாம் வீடுங்கிறது நோய், தொந்தரவு, வழக்கு, இவங்க இந்த ஜாதகரோட ஹார்ட் ஒர்க்கு. அப்போ இந்த ஜாதகர் பார்க்கும்போது ரொம்ப ஹார்ட் ஒர்க்காக இருப்பார்.
ரொம்ப உழைப்பாளிகளாக இருப்பாங்க. சரி, இந்த ஜாதகருக்குங்கிறது தன்னோட பேச்சாலேயே பல பிரச்சனைகள் வரும். தன் காலபுருஷனுக்கு 7ஆம் வீடாக இருக்கனால மனைவி கூட அடிக்கடி ஆர்குமெண்ட் வரும். அப்போது இந்த ஆர்குமெண்ட்டு சச்சரவாயிட்டு இவங்களோட குடும்ப பிரிவினைக்கும் சுட்டி காட்டும். அதனால இந்த ஜாதகர் மனைவி கூட ஆர்குமெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது தவிர்க்க வேண்டும். ஏன்னா 6ஆம் வீடுங்கிறது இந்த லக்னாதிபதியே 6ஆம் வீட்டோட அதிபதியாக இருக்கனால சுக்கிரன் வலுப்பெறும். சுக்கிரன் வலுப்பெறுங்கிறது இந்த ஜாதகரை விட ஜாதகரோட மனைவி வலுவாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். அப்போ ஜாதகர் மனைவிட்ட பேசி ஜெயிச்சு அட் ப்ரெசன்ட் சுச்சுவேஷனில் ஜெயிக்கலாம் தவிர என்றைக்குமே ஜெயிக்க முடியாது பெர்மனண்டாக. ஸோ மனைவி கூட விட்டு கொடுத்து போகிறது இந்த ஜாதகருக்கு ரொம்ப புத்திசாலித்தனம். இந்த ஜாதகருக்கு அடுத்து 7ஆம் வீடுங்கிறது விருச்சிகமாக வரும். இது காலபுருஷனுக்கு 8ஆம் வீடு. அப்போ 8ஆம் இந்த விருச்சிகத்தில் பார்க்கும்போது கேதுவும் பார்க்கும்போது ஆட்சி வரும் அந்த இடத்துல. அப்போ செவ்வாயும் அந்த இடத்துல பலமாக இருக்கனால மனைவி எகெயின் பார்க்கும்போது ரொம்ப ஆர்குமெண்ட்டாக இருக்கும். அப்போ மனைவி வழியிலன்னு பார்க்கும்போதும் நிறைய இஷ்யூஸ் ஓடிட்டே இருக்கும்போது இந்த ஜாதகருக்கு எகெயின் அந்த இடத்துல ஒரு செப்பரேஷன் கொடுக்கும். அப்போது அதே மாதிரி இந்த 7ஆம் வீடுங்கிறது நமக்கு சடனாக திருமண தாமதமாக நடக்கும், கோபமாக நடக்கும், மனைவி நம்மளை பழி வாங்க துடிக்கும், மனைவியால் நமக்கு நிறைய விரயங்கள் இருக்கும், இல்லை நிறைய அவமானங்கள், இது எல்லாமே கண்டிப்பாக வரும். அதே மாதிரி 7ஆம் வீடுங்கிறது நம்ம அன்றாட வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய நபர்கள், உங்கள் எதிர்முனையில் யாரெல்லாம் வந்து நிற்கிறாங்களோ அது எல்லாமே 7ஆம் வீடு. அப்போ இந்த 7ஆம் நபர்கள் மூலமாக இந்த ஜாதகருக்கு எந்த விதத்திலையுமே பயன் இருக்காது. ஒரு குடுக்கல் வாங்கல், ஏதோ ஒன்று கொடுத்த ஒரு லாபம் கிடைக்கும், அந்த லாபத்தை எதிர்பார்த்து தான் ஆப்பனண்டும் இருப்பாங்க. அப்போது அதில் ஒரு மானசீகமான ஒரு உறவுங்கிறது இருக்காது. இந்த ஜாதகருக்கு அதில் விரயம்தான் இருக்கும். ஏன்னா இந்த 7ஆம் அதிபதி தான் 12ஆம் அதிபதியாக வர்றாரு அப்படின்னு சொல்லும்போது மனைவி மூலமாக இந்த ஜாதகருக்கு விரயம், லாபங்கிறது இருக்காது, சுகஸ்தானம் பாதிச்சிருக்கும், நிறைய அவமானங்கள் இருக்கும். அதே மாதிரி இந்த ரிஷப லக்னத்தில் இருக்கிறவங்க பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் இருக்கக்கூடாது. அதே மாதிரி இவங்க ஃபாதரோட ப்ராப்பர்ட்டிங்கிறது கண்டிப்பாக லாஸ் ஆயிரும். 8ஆம் வீடுங்கிறது மோட்சஸ்தானம், மரணஸ்தானம் சுட்டி காட்டும். அப்போது அந்த இடத்துல காலபுருஷனோட 9ஆம் வீட்டுக்குரிய குரு பகவான் தான் தனுசு ராசி அதிபதி குரு பகவான். ஸோ ஜென்ரலாகவே இவங்ககிட்ட ஒரு ஸ்பிரிச்சுவல் தன்மை அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி மோட்சத்தோட எண்ணங்கள், அடுத்தவங்க அறிவுரை சொல்லக்கூடியது, இந்த மாதிரி ஜென்ரலான திங்கிங், ஸ்பிரிச்சுவலு, மோட்சம், இதெல்லாம் மேல் நோக்கி சிந்தனை தூண்டிகிட்டே தான் இருக்கும்.
அப்போ ரிஷப ராசியில் இருக்கிறவங்க மோட்ச முயற்சியில் ஈடுபட்டாலும் கண்டிப்பாக மோட்சம் கொடுக்கும். ஆனால் இவங்க அன்னதானம் செய்யணும், ஸ்பிரிச்சுவல் டிவோஷன் ஆக்டிவிட்டீஸில் ரொம்ப இன்வால்வ் ஆகணும். அப்போ தான் அந்த மோட்சங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். சரி, இவங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டீஸ் மூலமாகவோ ஏதோ டெம்பிள் ரிலேட்டடு இல்லை கோயில் சார்ந்தது இல்லை நம்ம ஸ்பிரிச்சுவல் எனி விதத்தில் இருந்தாலும் இந்த ஜாதகருக்கு ஒரு வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும். காலபுருஷனுக்கு 10 கூரியனும் 11 கூறிய சாரி 9, 10 கூறியவங்க, அதாவது மகரம் கும்பம் தர்ம கர்மாதிபதிகளான சனி இவங்களுக்கு அதிபதியாக வருவாங்க. அப்போ இவங்க தொழில் மூலமாகவே இவங்க ஒரு புகழ் அடைவாங்க கண்டிப்பாக. அந்த சனி பகவான் வந்துட்டு சுக்கிரனுக்கு ஒரு விதத்தில் நட்புமே. பட்டு ஸ்திர ராசிகளுக்கு 10ஆம் அதிபதி பாதகாதிபதியாக வரனால கொஞ்சம் ட்ரபிளும் அந்த இடத்துல கூட இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்போது இவங்க வேலை செய்கிற இடத்துல இவங்களுக்கு உயர் அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, உடன் கூட வேலை செய்கிறவங்க எல்லாருமே கண்டிப்பாக ஒரு ட்ரபிள் கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். அப்போ இவங்க கூட வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் உயர் அதிகாரிகளும் வீண் விவாதங்களை தவிர்க்க வேண்டும். ஏன்னா சமயம் பார்த்து நமக்கு ஆப்படிச்சிருவாங்க. அப்போ இவங்க தொழிலுங்கும்போது இவங்க தொழிலை இவங்க இந்த ஜாதகரை ஜெயிக்கிற அளவுக்கு யாராலுமே முடியாது. ஏன்னா இந்த ரிஷப லக்னத்துக்கு துலாம் 6, அந்த துலாத்துக்குமே அதிபதி சுக்கிரன். ஒருத்தரோட உணர்வுபூர்வமான ஹார்ட் ஒர்க்கு, ரெஸ்பான்சிபிலிட்டி, உழைப்பு அப்படின்னு பார்க்கும்போது கால 6ஆம் பாகத்தை சுட்டி காட்டும். அப்போ இந்த 6 கூறியவருமே ஒரு உழைப்பாளியாக இருக்கும்போது இந்த ஜாதகரை நல்ல ரெஸ்பான்சிபிலிட்டியான உழைப்பாளி. எகெயின் சனி பகவானே 9 கூறியவனும் 10 கூறியவனும் ஆகிறனால இந்த ஜாதகர் தொழில் மூலமாக ரொம்ப உழைப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஜாதகர் உழைப்பு மூலமாக தான் ஒரு நல்ல நிலைமையில வரும். அப்போ இந்த ஜாதகருக்கு இந்த ஜாதகரை கடினமாக உழைச்சாதான் ஒரு படி முன்னேற முடியும். மேலதிகாரிகள்ங்க கூட இருக்கிறவங்களாலெல்லாம் சொல்லிக்கிற அளவுக்கு பெனிஃபிட்ஸ் இருக்காது. 11 கூறிய மீனராசி, அப்போ மூத்தவங்க குறிக்கும் நம்மளோட லாபத்தை சுட்டி காட்டும். அப்போ இது இந்த இடத்துல சுக்கிரன் உச்சம் பெற இடங்கள். அதனால இந்த ஜாதகர் விருப்பம் போல பெண்கள் மூலமாகவும் காதலியர் மூலமாகவும் இந்த ஜாதகர் தன்னுடைய மனதில் இருக்கிற எண்ணங்கள் நிறைவேற்றுவாங்க, அந்த ஆசைகள் எல்லாமே. அப்போ இந்த ஜாதகர் லாபங்கிறதுமே ஒரு கடின உழைப்புக்கு பிறகு நல்லா சம்பாதிச்சு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜாதகருக்கு 12ஆம் வீடான மேஷ வீடு, அது வந்துட்டு படுக்கை சுகம், மருத்துவம், தர்மஸ்தானம், பாதுகாப்பு. அப்போ இந்த ஜாதகருக்கு படுக்கை அறைங்கிறது கண்டிப்பாக கிடைக்காது. அதில் ஒரு லேக் ஆஃப் ஃபீல் ஹாப்பினஸ் இருந்துகிட்டே தான் இருக்கும். மருத்துவம் அப்படின்னு பார்க்கும்போது இங்கிலீஷ் ட்ரீட்மெண்ட்டு இந்த ஜாதகர் போகக்கூடாது.
இங்கிலீஷ் ட்ரீட்மெண்ட் எல்லாம் போகும்போது இந்த ஜாதகருக்கு எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது. அப்போது ஒரு ப்ராப்பராக இருக்காதுன்னு சொல்லிக்கோங்களேன் இந்த இங்கிலீஷ் ட்ரீட்மெண்ட்டு. அப்போ இவங்க எல்லாம் ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட்டு போகணும். சர்வீஸ் மைண்டு அப்படின்னு பார்க்கும்போதும் இந்த ஜாதகரோட அப்ரோச்சுங்கெல்லாம் கொஞ்சம் சாஃப்ட்னஸாக பண்ணணும். அதே மாதிரி இந்த ஜாதகருக்கு ஒரு பாதுகாப்பு அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஜாதகர் உள்ளுக்குள்ளே ஒரு பயம் இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்போது இவங்களோட ரகசியத்தையும் பாதுகாக்கணும். இந்த ஜாதகரை முழு வீச்சில் தான் இவரோட ரகசியத்தை பாதுகாக்கணும். இல்லைன்னா சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாருமே அக்கம் பக்கம் எல்லாருமே தெரியும், வெளியில் எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். அப்போ ஈவன் எனி கம்யூனிகேஷன், சும்மா நீங்கள் யார்கிட்டயோ சாதாரணமாக ஒன்று பேசின்னு போனால் கூட அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிடும். உங்கள்கிட்ட பேசலனாலும் மற்றவங்க மூலமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டே தான் இருக்கும். அதனால் பேசும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த ஜாதகரோட வெற்றிங்கிறது எல்லாமே இந்த ஜாதகரோட உழைப்பு, ஹானஸ்ட்டு, ரொம்ப ஹார்ட் ஒர்க்காக இருப்பாங்க. பட்டு இவங்க ஆர்குமெண்ட் யார்கிட்டையுமே பண்ணக்கூடாது. மனைவி கூட எவ்வளோ தூரம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறோமோ, விட்டு கொடுத்து போகிறோமோ, வாழ்க்கையில் மனைவி மட்டும் இல்லை எந்த பெண்கள்டையுமே இவர் ஆர்குமெண்ட் பண்ணி போகக்கூடாது. ஏன்னா அதுவே இவருக்கு ஒரு நெகட்டிவாகி போயிடும். இந்த ஜாதகர் என்றைக்குமே ஒரு பார்ட்னர்ஷிப்பு தொழில் பண்ணக்கூடாது. இந்த ஜாதகர் மூலமாக மற்றவங்களுக்கு நிறைய பேருக்கு உதவி கண்டிப்பாக இருக்கும். எப்பயுமே குழந்தைகள் மூலமாக இந்த ஜாதகருக்கு ஒரு வருத்தம் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதனால் குழந்தைங்க கூட எல்லாம் ரொம்ப பாசமாக இருந்தாலும் ஒரு பற்றற்ற தன்மை கடைபிடிக்கிறதுமே ரொம்ப நல்லது. இவங்க ஜென்ரலாக பார்க்கும்போது சனி, புதன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் மூன்று கிரக அதிபதிகளுமே நல்லதே பண்ணும். அப்போ புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை இந்த மூணு கிழமையும் நல்லா இருக்கும். இது கூறிய கடவுளை வழிபடுறதுமே ரொம்ப நல்லா இருக்கும். அப்போ பெருமாளை வழிபட்டுக்கலாம், கால பைரவரை வழிபடலாம், சிவபெருமானை வழிபடலாம். இவங்க எல்லாருமே இந்த ரிஷப லக்னத்தில் இருக்கவங்களுக்கு நல்லதே பண்ணுவாங்க. இந்த ஜாதகருக்கு என்றைக்குமே ஏழாம் வீடுங்கிறது விருச்சிகமாக வரும். அப்போ விருச்சிகத்துங்கிறது இந்த ஜாதகர் எதிர்பார்க்க முடியாத ஏமாற்றங்கள் தான் தன்னுடைய மனைவியாக இருந்தாலும் தன்னுடைய அன்றாட வாழ்க்கையில் சந்திக்க வரக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும். அப்போ அவங்களோடெல்லாம் ஆர்குமெண்ட் பண்ணாமல், ஏன்னா வார்த்தைகள்ங்கிறது மிக கடினமாக நம்ம வெளியேருந்து விட்டாச்சுன்னா மிக கடினமாயிரும். அப்போ நம்ம ஏமாந்து போயிடும். காலபுருஷனுக்கு ரெண்டாம் வீடு. அப்போ இந்த ஜாதகர் எப்பயுமே புத்திசாலித்தனமாக பேசியாச்சுன்னா வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். நம்ம மீண்டும் இன்னொரு பகுதியில் சந்திப்போம். நமஸ்காரம்.